السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. وقال الله تعالى أيضا: ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله مولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الصبر عند صدمة الأولى، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனது அன்பும் அருளும் வற்றா கருணையும் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிவந்த உத்தம சத்திய சுஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவிற்கு வருகை தந்திருக்கிற நம்ம எல்லோரின் மீதும், வருகை தர இருக்கிற துணை பேரின் மீதும், நம்மை பெற்றெடுத்த நமது பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வற்றாது நின்று நிலையாக நிலவட்டுமாக்குக. ஆமீன்.
இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து, ஈமானோடு வாழ்ந்து, மரணிக்கும் வேளையில் அதை ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்கள், நம்மை சார்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வானங்கள் பூமியின் எல்லா ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், நோய் நொடிகளை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சார்ந்தவர்களை, இந்த உலக மக்களை அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். அன்பிற்கும் முறை பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் மிகப்பெரிய ஒரு துயரத்தில் இருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அடிக்கடி நம்மை சோதித்துக் கொண்டே இருக்கிறான். அந்த சோதனையை தாங்க முடியாமல் நம் உடன் பிறந்தவர்கள், உடன் பிறக்காதவர்கள், நம்மை சார்ந்தவர்கள், பெண்கள், குழந்தைகள் என்றில்லாமல் நிறைய பேர்களை இயற்கையின் சீற்றத்தால் இழந்திருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த வயநாட்டில் யாரெல்லாம் மரணப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் ஷஹீதுடைய கூலியை கொடுப்பானாக. இது போன்ற இயற்கையின் சீற்றங்களிலிருந்து, ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நாம் இயற்கையோடு சேர்ந்துதான் வாழ வேண்டும். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்திருக்கிறார். இயற்கை இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. நாம் வாழ்வதற்கு காற்று தேவை. காற்றோடு தான் நாம் வாழ வேண்டும். காற்று இல்லை என்று சொன்னால் நம்மால் வாழ முடியாது. நாம் வாழ்வதற்கு தண்ணீர் தேவை. நாம் வாழ்வதற்கு மரங்கள் தேவை. நாம் வாழ்வதற்கு நெருப்புகள் தேவை. அத்தனையும் நம்முடைய வாழ்க்கையை இயற்கையோடு சேர்த்து வைத்திருக்கிறான் ரப்புல் ஆலமீன். ஆனால் சில நேரங்களில் அந்த இயற்கையே நம்முடைய வாழ்க்கையை அழித்து விடக்கூடிய சூழ்நிலையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஏற்பாடு செய்திருக்கிறான்.
அன்பானவர்களே, இது போன்ற துயரங்கள் துன்பங்கள் ஏற்படுகிற போது ஒரு மனிதனுடைய, குறிப்பாக ஒரு முஃமினுடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு முஃமின் அதை எப்படி பார்க்க வேண்டும்? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று துஆ செய்து கொண்டே இருப்பதோடு அதிலிருந்து பல படிப்பினைகளை நாம் பெற வேண்டும். அந்த துரந்தங்கள் ஆபத்துகள் நிறைய பேருக்கு வந்திருக்கிறது, நிறைய இடங்களில் வந்திருக்கிறது. ஆனால் அந்த துரந்தங்கள் அந்த ஆபத்துகளை பார்த்து விட்டு நாம் திருந்தி இருக்கிறோமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. எங்கோ நடக்கிறது, யாருக்கோ நடக்கிறது, அவர்கள் மரணித்து போகிறார்கள். இங்கிருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டு அத்தோடு மறந்து விடுகிறோம். ரப்புல் ஆலமீன் இதை நமக்கு எப்படி நமக்கு காட்டுகிறான், இதிலிருந்து அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான், அதிலிருந்து ஒரு முஃமின் எப்படி படிப்பினை பெற வேண்டும் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். அன்பானவர்களே, இது போன்ற துரந்தங்கள் வருகிற போது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்மிடத்தில் இரண்டு விஷயங்களை சொல்லித் தருகிறான். இரண்டு விஷயங்கள். அந்த இரண்டு விஷயங்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடிக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இஸ்தஈனு, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். நீங்கள் பார்க்கிறீர்கள், இயற்கையின் சீற்றங்கள் சில மனிதர்களை சில இடங்களை இல்லாமல் ஆக்குகிறது. இன்றைக்கு பார்த்திருக்கிறோம் அல்லவா, வயநாட்டில் முண்டக்கை என்கிற அந்த இடம் இன்றைக்கு அடையாளம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கிறது. 400 வீடுகள் இருந்த இடத்தில் இப்போது வெறும் 30 வீடுகள் மட்டும்தான். எத்தனையோ பேர்கள் மண்ணுக்கடியிலே புதைந்து போனார்கள். மண்ணுக்கு அடியில இருந்து ஒருவர் போன் செய்கிறார், நான் மண்ணுக்குள் இருக்கிறேன், மண்ணுக்குள் புதைந்திருக்கிறேன், என் போனில் சார்ஜ் கம்மியாக இருக்கிறது, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள். எப்படி காப்பாற்றுங்கள்? எங்க இருக்கிறார் என்று யாருக்கு தெரியும்? எந்த புதைக்குள் இருக்கிறார் என்று யாருக்கு தெரியும்? சில நேரத்தில் துண்டிக்கப்படுகிறது, அவரை பற்றி ஒரு விவரமும் இல்லை. அவர் என்ன ஆனார், எப்படி போனார், எந்த நிலைமையில இருக்கிறார், வல்லாஹு அஅலம், அல்லாஹ்விற்கு தான் தெரியும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இது போன்ற ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அன்பானவர்களை, இதிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். இது போன்ற சீற்றங்களை பார்க்கிற போது, இது போன்ற ஆபத்துகளை பார்க்கிற போது அதிலிருந்து நீங்கள் படிப்பினை பற்றி உதவியை தேடிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் அதிலிருந்து பாதுகாக்க காப்பாற்ற அல்லாஹ்வால் மட்டும்தான் முடியும். இயற்கையின் சீற்றங்களை தருவது ரப்புல் ஆலமீன், அதிலிருந்து பாதுகாப்பை தருவதும் ரப்புல் ஆலமீன். அதனால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்தஈனு, பாதுகாப்பை தேடுங்கள், உதவியை தேடுங்கள். பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, ரெண்டு விஷயங்களை கொண்டு. பிஸ்ஸப்ரி, பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். இயற்கையின் சீற்றங்களை பார்க்கிற போது, ஆபத்துகளை பார்க்கிற போது அல்லாஹ்வை ஏச வேண்டாம், அல்லாஹ்வை பேச வேண்டாம், ஏன் இப்படி செய்து விட்டான் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். பொறுமையாக இருங்கள். அடுத்து அல்லாஹ் கேட்பது, அல்லாஹ் சொல்வது பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகை. தொழுகை கொண்டு உதவி தேடுங்கள் அல்லாஹ்விடத்தில். அந்த தொழுகை உங்களை பாதுகாக்கும், உங்களுடைய ஆபத்துகளை இல்லாமல் ஆக்கும், நீங்கள் கேட்பதை தரும். வபஷ்ஷிரி ஸாபிரீன் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். அல்லாஹ் யாரோடு இருக்கிறான் தெரியுமா? பொறுமையோடு இருக்கிறார்களே அவர்களோடு ரப்புல் ஆலமீன் இருக்கிறான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா திருமறையில் சொல்லித் தருகிறான். ரெண்டு வழிகளை சொல்லித் தருகிறான். அந்த ரெண்டு வழிகள் நம்மிடத்தில் இருக்கிறதா இருக்கிறதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, பொறுமை நம்மிடத்திலே இல்லை. நிச்சயமாக பொறுமை என்பது இல்லவே இல்லை. அடுத்த தொழுகை அது சுத்தமாக இல்லை. வாரத்தில் ஒரு நாள், வருடத்தில் ஒரு நாள் அல்லாஹ்வை வந்து தொழுது விட்டு போய் விடுகிறோம், மறந்து விடுகிறோம் ரப்புல் ஆலமீனை. அல்லாஹ் அடிக்கடி நமக்கு நான் இருக்கிறேன் என்பதை நமக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறான் இது போன்ற சீற்றங்களின் மூலமாக. அதற்காக அவர்கள் அந்த அப்பாவி மக்கள், அந்த அப்பாவி மக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சுவர்க்கத்தை கொடுப்பானாக, ஷஹீதுடைய கூலியை கொடுப்பானாக. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 5 பேர்களுக்கு அல்லாஹ் ஷஹீதுடைய கூலியை கொடுக்கிறான். 5 பேர்களுக்கு ஷஹீதுடைய கூலியை கொடுக்கிறான். அஷ்ஷுஹதாஉ ஹம்சத்துன், ஐந்து பேர்கள் ஷஹீதுடைய கூலி அவர்களுக்கு. யார்? அல் மத்ஊன். அல் மத்ஊன், நோய் வந்து மௌத்தானவர்கள். மத்ஊன் என்று சொன்னால் பிளேக் நோய் என்று சொல்லக்கூடிய மாரகமான நோய்கள், வியாதிகள் வந்து யாரெல்லாம் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஷஹீதுடைய கூலியை கொடுக்கிறான். வல் மப்தூன், வயிற்றின் காரணமாக ஏற்படக்கூடிய நோய்கள், வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த நோய்களுக்கு அல்லாஹ் அந்த நோயால் யாரெல்லாம் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் ஷஹீதுடைய கூலியை கொடுக்கிறான். அடுத்து வல் கரீக், யார் தண்ணீரில் மூழ்கி மௌத்தாகிறார்களோ, மூழ்கி போய் மௌத்தாகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷஹீதுடைய கூலியை கொடுக்கிறான், ஷஹீதுடைய கூலியை கொடுக்கிறான். வஸ்ஸாஹிபுல் ஹதமி, யார் இடிபாடுகளுக்கு இடையில் பட்டு மௌத்தாகிறார்களோ, வீடு விழுந்து, சுவர் விழுந்து, இயற்கையின் சீற்றங்களால் பாறைகள் விழுந்து, மலைகள் விழுந்து, மண்கள் விழுந்து யாரெல்லாம் அடியிலே பட்டு இடிபாடுகளுக்கு இடையில் மரணித்து போகிறார்களோ அவர்களுக்கு ரபுல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஷஹீதுடைய கூலியை கொடுக்கிறான். வஷுஹதா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்து மரணிக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் ஷஹீதுடைய கூலியை கொடுக்கிறான். நிச்சயமாக அவருக்கு ஷஹீதுடைய கூலி உண்டு. ஆனால் அதிலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற படிப்பினை தான் நமக்கு பெரிது. படிப்பினை வர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், குல் லை யுஸீபனா, குல் லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. குல் லை யுஸீபனா, நபியே நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், அந்த மக்களுக்கு தெரியாது, அந்த மக்களுக்கு தெரியாது, அவர்கள் அப்பாவிகள், ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்கள். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், லை யுஸீபனா, நிச்சயமாக ரபுல் ஆலமீன் எதை நாடுகிறானோ அதுதான் உங்களுக்கு வந்தடையும். எதை அல்லாஹ் நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறானோ அது உங்களுக்கு வந்து அடைந்தே தீரும். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை தடுத்து நிறுத்தக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஹுவ மௌலானா, அவன்தான் நம்முடைய நேதா, அவன்தான் நமக்கு போதுமானவன். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். முஃமின்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள். எனக்கு ஒன்றும் ஆகாது, என் தொழுகை என்னை காப்பாற்றும், என் துஆ என்னை காப்பாற்றும், இந்த துஆவின் மூலமாக, இந்த இபாதத்தின் மூலமாக அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்கிற நம்பிக்கை வையுங்கள். ரப்புல் ஆலமீன் எதை நமக்கு ஆபத்தாக கொண்டு வந்து வைத்திருக்கிறானோ அதை நீக்கி விடுவான்.
அதை நீக்கி நமக்கு சுகத்தை தருவான். அன்பானவர்களே, அதையும் தாண்டி நம்முடைய இபாதத்தின் மூலமாக, நம்முடைய துஆக்களின் மூலமாக இருந்தாலும் நமக்கு ஆபத்துகள் வந்துவிட்டது என்று சொன்னால் அது பெரும் சோதனை. அந்த சோதனைக்கு அல்லாஹ் கூலியை டபுள் மடங்காக ரப்புல் ஆலமீன் தருவான், டபுள் மடங்காக தருவான். ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும்? உலகத்தில் வாழுகிற போது எப்படி இருக்க வேண்டும்? நபிகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அல் முஃமினு, ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? இதை நன்றாக உள்ளத்தில் இறக்கிக் கொள்ளுங்கள், உள்ளத்தில் இறக்கிக் கொள்ளுங்கள். ஒரு முஃமினான நான் எப்படி இருக்க வேண்டும் உலகத்தில்? நபிகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லி தந்திருக்கிறார்கள்? அல் முஃமினுல் கவியு, மன உறுதியோடு இருக்கிற முஃமின், அந்த முஃமினை அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். கைருன் அஹப்ப இலல்லாஹி மினல் முஃமினில் ضعீஃபி, பலகீனமான ஈமானோடு இருப்பவனை விட ரப்புல் ஆலமீன் அதிகம் விரும்புவது கவியான ஈமானோடு இருக்கிறானே அவன், உறுதியான ஈமானோடு இருக்கிறானே அவனை ரப்புல் ஆலமீன் என்னை பாதுகாப்பான், என்னை நிராசப்படுத்த மாட்டான், என்னுடைய இபாதத்தின் மூலமாக என்னை பாதுகாப்பான் என்கிற ஈமான், உறுதியான ஈமானோடு உறுதியான உள்ளத்தோடு நாம் இருந்தோம் என்று சொன்னால் அவனை அல்லாஹ் விரும்புகிறான். யாரை விட? யாரை விட? லைஃபான பலகீனமான உள்ளத்தோடு யார் இருக்கிறார்களோ அவர்களை அடுத்து சொன்னார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஃபீ குல்லி கைரின், வஃபீ குல்லி கைரின், எல்லா நிலைகளிலும் கைர் இருக்கிறது, எல்லா நிலைகளிலும் கைர் இருக்கிறது. இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக, நீ பேராசை கொள், உனக்கு நல்லதே நடக்கும் என்று பேராசையோடு இரு. எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லதைத்தான் தருவான், நல்லதைத்தான் தருவான் என்கிற பேராசையோடு நீங்கள் இருங்கள். உங்களுக்கு ரப்புல் ஆலமீன் நல்லதைத்தான் தருவான், நல்லதைத்தான் நாடுவான், நல்ல முறையில் உங்களை வாழ வைப்பான். நிராசைப்படாதீர்கள், உறுதியான ஈமானோடு இருங்கள். அடுத்து சொன்னார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மட்டும் நீங்கள் உதவி தேடிக்கொண்டே இருங்கள், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடிக்கொண்டே இருங்கள். வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். ரப்பே, இப்படிப்பட்ட ஆபத்துகளை எல்லாம் நான் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தோழர்கள், என்னுடைய சகோதரர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், உடன் பிறவாத சகோதரர்கள் மண்ணுக்கடியில் போய் கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஆபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே, என்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பாயாக ரப்பே. வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நாம் உதவி தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். வலா தஅஜிஸ், இயலாமையில் ஆகிவிடக்கூடாது, இயலாமையில் ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். வயின் அஸாபக ஷைஉன், ஒரு தீமை நமக்கு வந்துபட்டது விட்டது என்று சொன்னால், ஃபலா தகுல் லவ் அன்ன ஃபஅல்து கான கதா கதா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு தீமை, ஒரு முசீபத் எனக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அதை பார்த்து இப்படி சொல்ல வேண்டாம், நான் இப்படி செய்ததால் தான் எனக்கு இப்படி நடந்திருக்கிறது, நான் இப்படி செய்ததால், நான் இங்கே போனதால் தான் எனக்கு இப்படி நடந்திருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். இது ரப்புல் ஆலமீன் உனக்கு தந்தது, ரப்புல் ஆலமீன் உனக்கு தந்தது. அதனால எப்படி சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும்? வலாக்கின் குல் கத்தர் அல்லாஹு மா ஷாஅ ஃபஅல். அல்லாஹ் நாடியதை செய்தான், அல்லாஹ் நாடியதை எனக்கு தந்தான் என்கிற பொறுமையோடு ஒரு முஃமின் இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய கூலியான ஷஹீதுடைய கூலியை கொடுக்கிறான், மிகப்பெரிய கூலியை கொடுக்கிறான். அன்பானவர்களே, அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய உதவிகளை கேட்கிற போது நமக்கு முன்னால் ஒரு இபாதத்தை முன்வைத்து கேட்க வேண்டும். இபாதத்து தான் நமக்கு பெரும் பாதுகாப்பாக இருக்கிறது, பெரும் பாதுகாப்பு. அத்துஆ முகுல் இபாதா, துஆ என்பது இபாதத்தினுடைய தலை, இபாதத்தினுடைய தலை. இபாதத்து துஆ, அந்த துஆ நம்மை பாதுகாக்கும், நம்மை பாதுகாக்கும். ரத்துல் கலா, துஆ என்பது ரத்துல் கலா, நம்முடைய கலா கதரையே மாற்றி அமைக்கும். நமக்கு ஒரு தீமை வருகிறது என்று சொன்னால் நாம் துஆ செய்கிறோம், அந்த துஆவின் மூலமாக அந்த தீமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றி அமைப்பான். ஆனால் அதற்கு முன்னால் துஆ செய்கிற போது அந்த துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிற ஸ்தானத்தில் நாம் இருக்க வேண்டும், ஒப்புக்கொள்ளப்படுகிற ஸ்தானத்தில் நாம் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அன்பானவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு நிறைய நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கிறார்கள். உடனுக்குடனே ஒப்புக்கொள்ளப்பட்டது, உடனுக்குடனே ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதன் மீது நம்பிக்கை வைத்தார்கள், அந்த முறையில வாழ்ந்தார்கள். சாலிஹீன்கள் துஆ செய்தார்கள், உடனுக்குடனே ஒப்புக்கொள்ளப்பட்டது. அன்பானவர்களே, துஆ என்பது நம்முடைய ஆபத்துகளை நீக்கிவிடும். ஆனால் அந்த துஆவுக்கு முன்னால் நாம் சில நன்மையான காரியங்களை செய்திருக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு பிடித்தமான காரியங்கள் எல்லாம் ஈடுபட்டு இருக்க வேண்டும். அப்படி ஈடுபடாமல் வெறுமனே துஆ என்பது நமக்கு பயன் தராது, நமக்கு பயன் தராது. அன்பானவர்களே, அந்த இபாதத்தில் மேலோங்கி நிற்பது. நம்முடைய தொழுகைகள், நம்முடைய வணக்கங்கள், இதில் எல்லாம் மேலோங்கி நிற்பது அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த வயநாட்டு மக்களுக்கு யாரெல்லாம் உடமையை இழந்திருக்கிறார்களோ, பொருட்களை இழந்திருக்கிறார்களோ, எதுவும் இல்லாமல் தன்னந்தனியாக நிற்கிறார்களோ, ஒன்றுமில்லாமல் நிர்கதியாக நிற்கிறார்களோ, அந்த மனிதர்களுக்கு உதவி செய்தால் ரப்புல் ஆலமீன் அந்த உதவியின் மூலமாக நமக்கு பாதுகாப்பை தருவார். அன்பானவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை நமக்கு சொல்லித் தருவார்கள். முடித்துக் கொள்கிறேன். அந்த ஹதீஸோடு முடித்துக் கொள்கிறேன். ஒரு சம்பவம். மூன்று பேர்கள் காட்டு வழியாக போய் கொண்டிருக்கிற போது, நமக்கு தெரிந்த சம்பவம் தான். காட்டு வழியாக போய் கொண்டிருக்கிற போது மழை வருகிறது. மழைக்காக ஒதுங்குகிறார்கள் ஒரு குகையில். அந்த குகையின் மூலமாக பாதுகாப்பு கிடைக்கும் என்று நினைத்த அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை அல்லாஹ் கொடுத்தான். நிலச்சரிவு ஏற்படுகிறது, நிலச்சரிவு ஏற்படுகிறது. மிகப்பெரிய பாறை வந்து அந்த குகையை மூடிக்கொள்கிறது. அங்கே காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை, எந்த சைன்யமும் இல்லை, எந்த சைன்யம் வரவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம், எந்த தொலை தொடர்புகளும் இல்லை, யாரோடும் பேசவும் முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்கள் அல்லாஹுவோடு பேசினார்கள். அவர்கள் அல்லாஹுவோடு பேசினார்கள். ரப்பு தான் எனக்கு இந்த குகையிலிருந்து விடுதலை தர முடியும் என்று நினைத்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வோடு பேசினார்கள். பேசுவதற்கு முன்னால் அவர்கள் செய்த அமல்களை, இபாதத்தை முன்வைத்துத்தான் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். நான் இந்த இபாதத்தை செய்திருக்கிறேன் ரப்பே, என் துஆவை ஏற்றுக்கொண்டு எனக்கு வழிவிடு. வழிவிட்டு மூன்று பேர்களும் அவர்கள் செய்த இபாதத்தை முன்வைத்து கேட்டார்கள். நமக்கு அப்படி ஒரு இபாதத்து எங்கே இருக்கிறது அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு? நான் இப்படி ஒரு இபாதத்தை செய்திருக்கிறேன், இப்படி ஒரு நல்ல காரியம் செய்திருக்கிறேன், என்னை காப்பாற்று என்று சொல்வதற்கு நம்மிடத்தில் எங்கே இருக்கிறது? வாரத்தில் ஒரு நாள் செய்கிற இபாதத்தா? அந்த இபாதத்து போதுமா? ரப்புல் ஆலமீனை திருப்திப்படுத்தி விடுமா? மாணவர்களை யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் இபாதத்தை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இது போன்ற ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்றும் இபாதத்தோடு இருக்கிற பாக்கியத்தை தருவானாக. இபாதத்தில் இருக்கிற நிலையில் அல்லாஹ் நமக்கு மரணத்தை தருவானாக. இது போன்ற திடீர் மரணங்களிலிருந்து, பேரிடர்கள் செய்யக்கூடிய ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மை சார்ந்தவர்களை, நம் குடும்பத்தார்களை, இந்த உலக மக்களை அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. யாரெல்லாம் இந்த ஆபத்தில் பட்டு மரணித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ஷஹீதுடைய கூலியை கொடுத்து உயர்ந்த சுவர்க்கமான ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயர்ந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.